أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحن أعلم بما يقولون وما أنت عليهم بجبار فذكر بالقرآن من يخاف وعيد. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த தஸ்பீஹை கொண்டு அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய இரண்டு நோக்கங்கள் அவை. அந்த இரண்டு நோக்கங்களை தெரிந்து கொள்வதற்கு முன்னால் அல்லாஹு தாலா இந்த திக்ரையும் தஸ்பீஹையும் குர்ஆனில் எப்படி பயன்படுத்துகின்றான் என்பதை இன்ஷா அல்லாஹ் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த திக்ரும் தஸ்பீஹும் இந்த இரண்டு வார்த்தையை கொண்டு மாத்திரம் இல்லாமல் அல்லாஹு தாலா தொழுகை என்ற வார்த்தையை கொண்டும் சுஜூத் என்ற வார்த்தையை கொண்டும் அவனுக்கு முற்றிலுமாக அடிபணிய வேண்டும் அபுது என்ற வார்த்தையை கொண்டும் அல்லாஹு தாலா குர்ஆனிலே திக்ரையும் தஸ்பீஹையும் பயன்படுத்துகின்றான். இடத்திற்கு ஏற்றவாறு அவைகள் மாறிக்கொள்ளும். உதாரணமாக நீங்கள் திக்ரு செய்யுங்கள் என்றால் முற்றிலும் அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு இருங்கள் என்பதையும் அது எடுத்துக்கொள்ளும். அல்லாஹுவை நினைவு கூர்ந்து கொண்டே இருங்கள் என்பதையும் அது எடுத்துக்கொள்ளும். குறிப்பிட்ட ஒரு நேரத்தில் நினைவு கூறுங்கள் என்பதையும் அது எடுத்துக்கொள்ளும். இருபத்தி நான்கு மணி நேரமும் அல்லாஹுவை நினைவு கூர்ந்த நிலையில் நீங்கள் இருக்க வேண்டும் என்பதையும் அது எடுத்துக்கொள்ளும். உதாரணத்திற்கு சோலா சூரா ஆலு இம்ரானுடைய வசனம், அல்லதீன யத்குரூன அல்லாஹ கியாமம் வ குஊதம் வ அலா ஜுனூபிஹிம். நல்லடியார்கள் நின்ற நிலையிலும் அமர்ந்த நிலையிலும் ஒரு கழித்து படுத்த நிலையிலும் அல்லாஹ்வை திக்ர் செய்து கொண்டே இருப்பார்கள். அப்படி என்றால் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் அப்படி இருங்க நீங்க. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னென்ன துஆவையெல்லாம் எந்தெந்த நேரத்திலே கற்றுத்தந்தார்களோ எல்லா துஆக்களையும் அந்தந்த நேரத்தில் ஓதுவதை கொண்டு அல்லாஹ்வை நினைவு கூறுங்கள். இப்படி எல்லா விஷயத்தையும் அது எடுத்துக்கொள்ளும். அல்லாஹு தாலா சில நேரங்களில் அதை தஸ்பீஹ் என்று பேசுவான், சில நேரங்களில் திக்ர் என்று அல்லாஹு தாலா பேசுவான், சில நேரங்களில் யஸ்ஜுது சுஜூத் என்று பேசுவான், சில நேரங்களில் அபுது அடிமை அடிமையாக இருக்க வேண்டும் அடிப்பணிய வேண்டும் என்று பேசுவான். இவை எல்லாமுமே ஒரு மையத்தில் ஒன்றுபடும். அல்லாஹுக்கு முற்றிலும் கட்டுப்பட்ட நிலையில் நீங்கள் இருங்கள் என்பதை இந்த இடத்தில் எடுத்துக்கொள்ளும். இப்போது தஸ்பீஹை பற்றி வானவர்களும் தஸ்பீஹ் செய்கிறார்கள் என்பதை எப்போதுமே பிரபல்யமாக நாம் சொல்லக்கூடிய இந்த வசனம் சூரத்துல் பக்கராவிலே நீங்கள் பார்க்கலாம். வனஹ்னு நுஸப்பிஹு பிஹம்திக. மனிதர்கள் படைக்க படைப்பதற்கு முன்னால் அல்லாஹு தாலா வானவர்களிடத்தில் பேசும்போது வானவர்கள் அப்ஜெக்ஷன் செய்த நேரத்தில் அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை வனஹ்னு நுஸப்பிஹு பிஹம்திக. அல்லாஹ்வே, இந்த மனிதர்களை நீ எதுக்காக படைக்க போற? எப்படி பார்த்தாலும் தஸ்பீஹ் செய்ய போற, தஸ்பீஹ் செய்ய சொல்ல போற, அதுக்கு தானே.
அதுக்கு தான் நாங்கள் இருக்கிறோமே, நாங்கள் தான் உன்னை தஸ்பீஹ் செய்து கொண்டிருக்கிறோமே. வனஹ்னு நுஸப்பிஹு பிஹம்திக, அதாவது முற்றிலும் கட்டுப்பட்ட நிலையில் உனக்கு வணங்கி கொண்டு நாங்கள் தான் இருக்கிறோமே, உன்னை தஸ்பீஹ் செய்கிறோமே, உன்னை திக்ரு செய்கிறோமே, நீ என்ன சொல்கிறாயோ அதன்படிதானே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்னொரு மனிதர்கள் என்ற புதிய படைப்பு எதற்கு என்று வானவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்கும்போது நுசப்பிஹு என்ற வார்த்தையை கொண்டுதான் அவர்கள் பேசினார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று சூரியனை பற்றி அல்லாஹு தாலா பேசக்கூடிய இந்த இடத்தையும் நீங்கள் கவனிப்பாக பார்க்க வேண்டும். அலம் தர அன்னல்லாஹ யஸ்ஜுது லஹு மன் ஃபிஸ் சமாவாதி வ மன் ஃபில் அர்ல். இந்த ஒரு வசனத்தில் அல்லாஹு தாலா ஒட்டுமொத்த உலகத்தினுடைய எல்லா விஷயத்தையும் கொண்டுட்டு வரான். வானங்களுக்கு இடையில் உள்ளவையும் பூமிக்கு இடையில் உள்ளவையும், வானங்களில் நீங்கள் எதையெல்லாம் பார்க்கிறீர்களோ அவையும், பூமியில் நீங்கள் எவையெல்லாம் பார்க்கிறீர்களோ அவையும், வஷம்ஸ் மேலும் சூரியன், வல் கமர் சந்திரன், வன் நுஜூம் நட்சத்திரங்கள் கோள்கள், வல் ஜிபால் மலைகள், வஷ்ஷஜர் மரங்கள், வத்தவாப் பூமியில் ஊர்ந்து செல்லக்கூடிய பிராணிகள், வகசீரும் மினன் நாஸ் மனிதர்களில் இன்னும் ஏராளமானவர்கள் பெரும்பான்மையானவர்கள், இவர்கள் அத்தனை நபர்களும் அன்னல்லாஹ யஸ்ஜுது லஹு அல்லாஹுக்கு சுஜூது செய்து கொண்டிருப்பதை நபியை நீங்கள் பார்க்கவில்லையா என்று அல்லாஹு தஆலா கேட்கிறான். அல்லது அந்த குறைஷி மக்களை பார்த்து அவர்கள் பார்க்கவில்லையா இதை? இந்த மாதிரி சுஜூது வானங்கள் செய்து வானத்திற்கும் பூமிக்கும் இடையில் எதையெல்லாம் நீங்கள் பார்க்கிறீர்களோ அவைகள் அத்தனையும் அல்லாஹுக்கு சுஜூது செய்து கொண்டிருக்கிறது, அல்லாஹுக்கு கட்டுப்பட்ட நிலையில் இருக்கிறது. அதில் சூரியன் அடங்கும், சந்திரன் அடங்கும், நட்சத்திரங்கள் அடங்கும், மரங்கள் அடங்கும், ஊர்ந்து தெரியக்கூடிய உயிர் பிராணிகள் அடங்கும். மனிதர்களில் பெரும்பான்மையானவர்கள் கூட அல்லாஹுக்கு கட்டுப்பட்ட நிலையில் இருக்கிறார்கள் என்று அல்லாஹு தஆலா இந்த இடத்தில் சுஜூத் என்ற வார்த்தையை கொண்டு வந்து சேர்க்கின்றான். அதே போன்று சூரத்துர் ரஹ்மானில் நீங்கள் பார்க்கலாம். அந்த இடத்தில் அஷம்சு வல் கமரு பிஹுஸ்பான் வன் நஜ்மு வஷ்ஷஜரு யஸ்ஜுதான். சூரியனும் சந்திரனும் காலக்காட்டிகளாக இருக்கின்றது, மரங்களும் நட்சத்திரங்களும் கோள்களும் அல்லாஹுக்கு சுஜூது செய்த வண்ணம் இருக்கிறது என்றும் அல்லாஹு தஆலா பேசுகின்றான். அதே போன்று இன்னொரு இடத்தில் நீங்கள் பார்க்கலாம், வானம் பூமி பறவையை அல்லாஹு தஆலா தஸ்பீஹை கொண்டு வந்து பேசுகின்றான். அலம் தர அன்னல்லாஹ யுஸப்பிஹு லஹு மன் ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்தி வத்தைரு ஸாஃபாத். நபியே, நீர் பார்க்கவில்லையா வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும், மேலும் சிறகுகளை விரித்த வண்ணமாக பறக்கக்கூடிய பறவைகளும். இந்த இடத்துல ஆழமா ஒன்று யோசிக்கணும். ஒத்தைர் என்று பறவை என்று மட்டும் அல்லாஹு தாலா சொல்லாமல் சிறகுகளை விரித்த வண்ணம் பறக்கும் நிலையில் என்று பேசக்கூடிய இந்த வார்த்தை பறந்த நிலையிலும் கூட அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்து கொண்டிருக்கிறது.
இது இதை எதை சொல்ல வரான் அப்படின்னு அல்லாஹு தஆலா, ஒரு சின்ன வேலை வரும்போது நீங்க என்ன மறந்துடுறீங்க, ஒரு குட்டி ஒர்க்கு வரும்போது ஒருத்தர் மறந்து போயிடுறார், ஒருத்தர் தொழுகையை மறந்துட்டார், இல்லைங்க ஞாபகமே இல்லை, தொழுதுக்கலான்னு இருந்தேன், நினைச்சேன், பிற்படுத்தினேன், முற்படுத்தினேன், என்னென்னமோ சொல்லி இவ்வளோ பெரிய கடமையை அவர் தாழ்த்தி போட்டு மறைக்கிறார். ஆனா இங்க அல்லாஹு தஆலா சொல்றான், ஒரு பறவைக்கு ஆக பெரிய வேலை தன்னுடைய உடல் எடையை தூக்கி கொண்டு ஒரு கண்டத்திலிருந்து இன்னொரு கண்டம், ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடம் பறந்து செல்வது என்பது மிகப்பெரிய விஷயம். அதற்கு இப்படி பறக்கும் நிலையிலும் கூட ஒரு பறவை அல்லாஹ்வை மறந்ததில்லை. அந்த பறக்கும் நிலையிலே கூட அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்து கொண்டு செல்கின்றது என்பதை மனிதர்கள் உணர வேண்டும் என்பதற்காகவே ஒத்தைரு சாஃபாத், பறவைகள் தங்களுடைய சிறகுகளை விரித்த வண்ணமாக பறக்கும் நிலையிலும் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்து கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாம அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை பாருங்க, குல்லுன் கத் அலிம ஸலாத்துஹு வ தஸ்பீஹு, இவற்றில் ஒவ்வொன்றும் பறவையாக இருக்கட்டும், வானம் பூமிக்கு இடையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளாக இருக்கட்டும், தங்களுடைய வணக்க முறை என்ன, தாங்கள் என்ன தஸ்பீஹ் செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை அது தெளிவாக புரிந்து வைத்திருக்கிறது. நாம் அல்லாஹுக்கு தான் கட்டுப்பட்ட நிலையில் இருக்கிறோம், எந்த ஒரு காக்காவுக்கும் அல்லாஹை தவிர வேற ஒரு கடவுள் இல்லை என்பதை புரிந்து வைத்திருக்கிறது. எந்த ஒரு குருவிக்கும் அல்லாஹை தவிர வேற ஒரு கடவுள் இல்லை என்பதை மிக அழகாக உணர்ந்து வைத்திருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் தங்களுடைய தொழுகை முறையையும் தங்களுடைய வணக்க வழிபாட்டையும் தங்களுடைய தஸ்பீஹையும் அவைகள் புரிந்து வைத்து செய்கின்றன. அல்லாஹும் வல்லாஹு அலீமும் பிமா யஃஅலூன், அவைகள் செய்யக்கூடியதை அவன் அறிந்தவனாக இருக்கிறான் என்று அல்லாஹு தஆலா பேசி காட்டக்கூடிய வசனத்தையும் நீங்கள் பார்க்கலாம். அதே போன்று சூரத்துர் ரஅதில் நீங்கள் பார்க்கலாம், இடி மின்னல் இதுவும் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்கின்றது என்பதை அல்லாஹு தஆலா பேசுறான். வயுஸப்பிஹுர் ரஅது பிஹம்திஹி, அல்லாஹ்வினுடைய ஹம்தை கொண்டு புகழ்ச்சியை கொண்டு இடி தஸ்பீஹ் செய்கின்றது. இடியோடு அல்லாஹு தஆலா வானவர்களை இறக்கி இணைக்கின்றான். வல் மலாயிகத்து மின் ஹீஃபத்திஹி, அல்லாஹ்வின் மீது கொண்ட அச்சத்தினால் வானவர்களும் தஸ்பீஹ் செய்கிறார்கள். இடியும் தஸ்பீஹ் செய்கின்றது, வானவர்களும் தஸ்பீஹ் செய்கிறார்கள் என்றும் அல்லாஹு தஆலா பேசி காட்டுகின்றார். அதே போன்று சூரா சாதிலை நீங்கள் பார்க்கலாம், மலைகளை அல்லாஹு தாலா தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு இணைத்து அவர்களுடைய தஸ்பீஹிலே கொண்டு வந்து இணைக்கின்றான். இன்னா சஹர்னல் ஜிபால மஅஹு, நிச்சயமாக தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மலைகளை நாம் வசப்படுத்தி கொடுத்திருந்தோம். யுசப்பிஹ்ன, எப்படிப்பட்ட மலை? வெறுமனே சாதாரண மலை இல்லை, அப்படிப்பட்ட எந்த மலையும் உலகத்தில் இல்லை. மாற்றமாக தஸ்பீஹ் செய்யக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய மலைகளை தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நாம் வசப்படுத்தி கொடுத்திருந்தோம். அதே போன்று அதனோடு ஒத்தைர மஹ்ஷூரா, மிகப்பெரிய பறவையினுடைய கூட்டத்தையும் ஒரு ஜமாஅத்தையும் நாம் வசப்படுத்தி கொடுத்திருந்தோம். குல்லுல்லஹு அவ்வாப், பறவை இனத்தில் ஒவ்வொன்றுமே அல்லாஹ்வின் பக்கம் மீளக்கூடியதாக திரும்பக்கூடியதாக இருந்தது என்பதையும் அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். இப்போ இந்த எல்லா விஷயத்திலும் நீங்கள் பார்க்கலாம், இதில் உண்மையாக இருக்கக்கூடிய முழுமையான நோக்கங்கள் இரண்டு நோக்கங்கள் ஆழமாக இருக்கின்றது. இது இந்த வசனங்களை எல்லாம் அல்லாஹு தாலா குர்ஆனில் தஸ்பீஹ் என்றும் திக்ரு என்றும் தஹ்லீல் பிஹம்தி என்ற இந்த வார்த்தையை கொண்டெல்லாம் கொண்டு வந்து சொல்வதின் மூலம் இரண்டு அடிப்படையான நோக்கங்கள் இருக்கிறது. ஒன்று, மனிதர்களுக்கு அல்லாஹு தாலா உணர்த்துகின்றான், மனிதனே கொஞ்சம் நீங்கள் உன்னிப்பாக கவனியுங்கள், நான் படைத்த படைப்புகளில் எல்லாருமே எனக்கு ஒன்றுதான். உங்களையும் படைத்திருக்கிறேன், ஜின்களையும் படைத்திருக்கிறேன், வானவர்களையும் படைத்திருக்கிறேன். இந்த வானம் பூமி இவற்றுக்கு இடையில் நீங்கள் காணக்கூடிய இவை அனைத்தையும் படைத்திருக்கிறேன். ஆனால் உங்களையும் ஜின்களையும் தவிர தஸ்பீஹ் செய்யாமல் நன்றி கெட்ட நிலையில் யாருமே இல்லை. இந்த உலகத்தில் யாரும் கிடையாது. நீங்களும் ஜின்களும் மாத்திரம்தான் என்னை மறந்தவர்களாக, என்னை நினைப்பதை விட்டு, என்னை துதிப்பதை விட்டு, என்னை புகழ்வதை விட்டும் தூரமானவர்களாக நன்றி கெட்ட நிலையில் நீங்கள் மாத்திரம்தான் இருக்கிறீர்கள். ஆனால் நீங்கள் சொல்லிக் கொள்கிறீர்கள், நாங்கள் சிறந்த படைப்பு, உயர்ந்த படைப்பு, உங்களை விட தாழ்ந்த படைப்பு சூரியன் என்றால் அவை எந்நேரமும் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்கிறது என்றால் சிறந்த படைப்பாகிய நீங்கள் அதை விட அட்வான்ஸாக இருக்கணுமா இல்லையா? சந்திரன் உங்களை விட தாழ்ந்த படைப்பு, மரம் உங்களை விட தாழ்ந்த படைப்பு என்றால் அவைகளே முற்றிலும் எனக்கு கட்டுப்பட்ட நிலையில் இருக்கும்போது அவைகளை விட சிறந்தவர்கள் நீங்கள் என்று சொல்லிக் கொள்ளும் போது நீங்கள் அவைகளை விட ஒரு படி முன்னால் இருக்க வேண்டுமா இல்லையா? ஆனால் நீங்க சிறந்த படைப்புன்னு சொல்லிக்கிறீங்க, அதே நேரத்தில் நீங்கள் அவைகளை விட அல்லாஹ்வை நினைவு கூறும் விஷயத்தில் அவைகளை விட தாழ்ந்தவர்களாக இருப்பது எந்த விதத்தில் சாத்தியம் என்பதை அல்லாஹு தஆலா உணர்த்துவது இது ஒன்று. இரண்டாவது, இன்னும் ஆழமான நோக்கம், நீங்க நல்லா புரிஞ்சுக்குங்க. ஒரு ஓரமா முசல்லாவை போட்டுட்டு தஸ்பீஹ் செஞ்சுக்கிட்டே தொழுதுகிட்டே அப்படியே இருந்து இப்படியே காலத்தை கழிச்சு அப்படியே சாப்பாடு அப்படியே திருமணம் இப்படியே போயிடலான்னு மட்டும் நினைக்காதீங்க. நீங்க தஸ்பீஹ் செய்வதற்காக மட்டும் இந்த உலகத்தில் படைக்கப்படவில்லை. தஸ்பீஹ் செய்வதற்காக எனக்கு ஏராளமான படைப்புகள் இருக்கிறது. நீங்க தஸ்பீஹ் செஞ்சுதான் எனக்கு சந்தோஷமாக போறது ஒன்றும் கிடையாது. என்னை சூரியன் தஸ்பீஹ் செய்கின்றது, சந்திரன் தஸ்பீஹ் செய்கின்றது, மரங்கள் எனக்கு சுஜூது செய்கின்றன, கோள்கள் சுஜூது செய்கின்றன, கோள்கள் என்னை தஸ்பீஹ் செய்கின்றன, ஆடு மாடு புறா அத்தனையும் எனக்கு தஸ்பீஹ் செய்து கொண்டு என்னை வணங்கி கொண்டுதான் இருக்கிறது. இதையே நீங்களும் செஞ்சு ஒப்பேத்திட்டு அப்படியே உலகத்துல காலத்தை கடத்திட்டு பெரிய இபாதத்து பெரிய ஆபித் இப்படி போயிடலான்னு சொல்லி நீங்க நினைக்காதீங்க. இதை தாண்டி உங்களின் மீது தாவா என்ற ஒரு பொறுப்பை நான் வைத்திருக்கிறேன். நீங்கள் இந்த இஸ்லாத்தை மூலை முடுக்குகள் எல்லாம் கொண்டு செல்ல வேண்டும். அல்லாஹினுடைய சட்டதிட்டங்களை இந்த உலகத்தில் நடைமுறைப்படுத்த வேண்டும். நீங்கள் நிலைநாட்ட வேண்டும். குர்ஆனில் நான் என்ன சொல்லியிருக்கின்றேனோ இதுதான் உலக மக்கள் ஒட்டுமொத்த நபர்களும் கடைபிடிப்பதற்கு நடைமுறைப்படுத்துவதற்கு தகுதியானது என்பதை இந்த உலகத்திற்கு நீங்கள் அறிமுகப்படுத்தி உணர்த்த வேண்டும். இதன் அடிப்படையில் தான் நீங்களும் வாழ வேண்டும், மற்றவர்களையும் வாழ வைக்க வேண்டும். இதற்காகத்தான் நீங்கள் படைக்கப்பட்டிருக்கிறீர்கள். வெறுமனே வணக்கத்தை மட்டும் என்னிடத்தில் கணக்கு காட்டிட்டு, தஸ்பீஹை என்கிட்ட கணக்கு காட்டிட்டு, இப்படியே உலகத்துல ஒப்பேத்திட்டு குண்டு சட்டியில குதிரையை ஓட்டிட்டு போயிடலாம்னு சொல்லி மட்டும் தயவு செய்து நீங்கள் நினைக்க வேண்டாம். உங்களின் மீது இதை தாண்டிய மிகப்பெரிய பொறுப்பு இருக்கிறது என்பதை உணர்த்துவதற்காக தஸ்பீஹ் செய்வதற்கு பல நபர்கள் இருக்கிறாங்க. இதுதான் வானவர்களுடைய விஷயத்துல நமக்கு புரியுறதுக்கு. நாங்க தான் உனக்கு தஸ்பீஹ் செய்வதற்கு இருக்கிறோமே. இப்ப அல்லாஹ் தஆலா சொல்லுவது, நீங்கள் அறியாததை நான் அறிந்திருக்கிறேன். தஸ்பீஹ் செய்வதற்கு நீங்க இருக்கிறீங்க. இப்போ மனிதர்களை நான் படைப்பது வெறுமனே தஸ்பீஹுக்கல்ல, அவருக்கு உங்களுக்கு வேற வேலை இருக்கு, அவங்களுக்கு வேற விஷயங்கள் இந்த உலகத்துல இருக்கு. அதையும் இன்ஷா அல்லாஹ் அவர்கள் சேர்த்து நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் படைக்கப்படுகிறார்கள் என்பதை மனிதர்கள் இந்த இடத்தில் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த இரண்டு நோக்கத்தையும் ஆழமாக இன்ஷா அல்லாஹ் நாம் சிந்திக்கும்படிதான் குர்ஆனுடைய தஸ்பீஹினுடைய ஒவ்வொரு வசனங்களும் கடந்து செல்கின்றது. அல்லாஹு தாலா எந்த நோக்கத்தில் நம்மை படைத்திருக்கின்றானோ அந்த முழுமையான நோக்கத்தை நாம் பின்பற்றி அதை புரிந்து கொண்டு அதன் அடிப்படையில் நடைமுறைப்படுத்தக்கூடிய நல்லடியார்களாக அல்லாஹு தாலா நம்மை ஆக்குவானாக. குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நபர்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ